I love you சொல்லு.
I love you.
இன்னும் ஒரு ஃபீலோட சொல்றியாடி, ஏன்டி என்ன வெறுப்பேத்துற? எனக்கு புரியல. அங்க எனக்கு தெரியும் நீ அங்க போனா இப்படிதான் மாறிடுவேன். பத்தியா மாறிட்ட.
அம்மே, நான் வந்து இன்னும் முழுசா ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள மாறிட்டேனா? உங்களை அவ்வளவுதான் பாத்துக்கோங்க.
சரி, அட்லீஸ்ட் காலைல கேட்டதாவது பார்த்தா.
அதெல்லாம் முடியாதுமா.
என்ன ரொம்ப வெறுப்பேத்துற, இப்படி கெஞ்ச வைக்கிற, எனக்கு கோவம் ஏறுது. ஒழுங்கா கொடுன்ட்டேன், இல்லைன்னா அவ்வளவுதான். நான் சொல்லிட்டேன், ஒழுங்கா கொடுத்துரு எனக்கு.
கோவப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்தேன். கோவப்பட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு இங்க பனிஷ்மெண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒழுங்கா சொல்லுங்க, ஏன் தூங்கல? இப்ப காலையிலேயே ஆயிடுச்சு, எனக்கு புரியல. காலையில வரைக்கும் முழிச்சிட்டு இருக்கீங்க. ஏம்மா ஏன் இப்படி பண்ற? ஏன் மாத்திரை போடாதனால உனக்கு தூக்கம் வரலையா? இல்ல எனக்கு புரியல, எதனால நீ தூங்கல?
தங்கமே பயப்படாதடி, ஏன்டி இப்படி பயப்படுற? எனக்கு மாத்திரைலாம் எதுவும் தேவையில்லை, புரியுதா? நான் தூங்கணும், தூங்காமலாம் இல்லை. தூக்கம் தெளியும் போது இப்படி திரும்பும் போது மெசேஜ் வந்துச்சா பார்த்து திருப்பி திருப்பி மெசேஜ் பண்ணிட்டு தூங்கிடுவேன், அவ்வளவுதான். மற்றபடி தூங்காமலாம் உனக்கு மெசேஜ் பண்ணல. தூங்காம நான் மெசேஜ் பண்ணா உங்ககிட்ட என்ன வாங்கி கேட்டோம் எனக்கு தெரியும். எப்படி நான் தப்பு பண்ணுவேன்? நீ வேணா மெசேஜ் டைமிங் பாரு, உடனே உடனே எல்லாம் அனுப்பியிருக்க மாட்டேன். எனக்கு எப்போ முழிப்பு வருதோ இல்லை நான் திரும்பும் போது அந்த மாதிரி டைம் தான் பண்ணேன்.
நிஜமா? நிஜமாவா சொல்றீங்க?
ஆமாடி தங்கம், என்ன நம்படி தங்கம், நம்பு.
சரி நம்புறேன். ஆஃபீஸ் கிளம்பல? எப்ப கிளம்ப போறீங்க?
இல்லடி தங்கம், இந்த 1 வீக் ஒர்க் ஃப்ரம் ஹோம் போடலான்ட்டு இருக்கேன். கொஞ்சம் நிறைய வேலை இருக்கா, ஆனால் அங்கே போயிட்டு பண்ணால் டிஸ்டர்ப் ஆகும். அதனால வீட்டில் இருந்தே பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா. உங்கள் அண்ணா, அண்ணி, ரீமா அவங்கெல்லாம் ஆஃபீஸ் போயிடுவாங்க. நான் மட்டும்தான் ஒர்க் பண்ணுவேன் வீட்டில் இருந்து, வேற ஒன்றும் இல்லை. புரிஞ்சுதா?
அம்மி, வீட்ல இருந்து பண்ணா தேவையில்லாம யோசிக்க மாட்டீங்களே. ஒழுங்கா ஒர்க் மட்டும் தானே பார்ப்பீங்க, வேற எதுவும் யோசிச்சு டைவர்ட் ஆக மாட்டீங்கல்ல?
மாட்டேன்டி தங்கம், பயப்படாதடி பொட்டாட்டி. நான் எதுவுமே யோசிக்க மாட்டேன், வேலை மட்டும்தான் பார்ப்பேன். போதுமா? நம்படி பொண்டாட்டி புருஷனை, சரியா?
அப்போ ஓகே.
அப்புறம்
என்னவோ கேட்கணும்னு நினைக்கிறீங்களா என்ன? கேளுங்க சொல்றேன்.
அப்போ நம்ம வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படிதானே?
ஆமாம்மா, போக மாட்டேன். இப்போ அம்மா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே தூங்கிடுவேன். ஆனால் காலையில் எழுந்து அங்கே போவேன். ஏன்னா மாமாவை பார்க்கணும், மம்மியை பார்க்கணும், டேடியை பார்க்கணும், அவங்களெல்லாம் பார்க்கணும்ல.
அதனால அங்கே காலையில் போயிட்டு ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு திருப்பி வந்துடுவேன். ஓகேவா? ஆனால் எனக்கு அங்கே தங்க விருப்பம் இல்லை. ப்ளீஸ் கோச்சிக்காதீங்க, என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் இங்கே இருக்கேனே, வருத்தம் மட்டும் படாத இந்த விஷயத்தை யோசிச்சு ப்ளீஸ்.
ஏன்டி அது வீட்டு, நம்ம வீட்டு, ஏன்டி தங்கம்?
யாருமா இல்லைன்னது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்ததுக்கப்புறம் நாம் அங்கே தங்கிக்கலாம். ஓகேவா? நாமெல்லாம் நம்ம வீட்டில் இருந்துக்கலாம். அது வரைக்கும் நான் என் அம்மா வீட்டில் இருக்கேன். ஓகேவா?
சரியான ஃப்ராட். இதே மாதிரி ஏதாவது சொல்லி சொல்லி என்னை கன்வின்ஸ் பண்ணி என்னை ஏமாத்திடுறல. என் லைஃப் வச்சே ஏமாத்து ஃப்ராட் பொண்டாட்டி.
நான் ஃப்ராடு.
அப்படி இல்லை.
பரவாயில்ல, நான் ஃப்ராடாகவே இருந்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, உங்களுக்கு தான் ஃபோன் பேசினா பார்க்கணும் போல இருக்குமே, அப்புறம் பார்த்தா கிட்ட வரணும் போல இருக்கணுமே, அப்புறம் எதுக்கு நீங்கள் ஃபோன் பேசுறீங்க? நான் வேணா ஃபோனை வச்சிடவா? உங்களுக்கு அப்புறம் அது டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுமே, அதனால் நாம் பேச வேண்டாம் இதோட. ஓகேவா? 8 வருஷமா இப்படி சொல்லி தானே வெறுப்பேத்துனீங்க. நான் ஃபோனை வச்சுட்டுமா?
வேண்டாண்டி பாட்டி பண்ணிட்டாடி, ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி, இது தாண்டி நல்லா இருக்கு. இப்படி ஃபோன் பேசுறது நிஜமாவே நல்லா இருக்கு. Please D please D please D, வேண்டாடி தங்கம். இந்த பனிஷ்மெண்ட் மட்டும் வேண்டாண்டி, வேண்டாம் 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 வேண்டாம். ஏய் வேண்டாம் தங்கம், ப்ளீஸ் தங்கம், கெஞ்சி கேட்குறேன். இது ரொம்ப நல்லா இருக்குடி, இப்படியே பேசலாம்டி ப்ளீஸ்.
இதையே 8 வருஷமா ட்ரை பண்ணிருக்கலாம்ல. 8 வருஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இப்போ சீனு திமிரு பிடிச்ச பையா போற சீன் போடுறீங்க. இதுல ஃபீலிங் வேற உங்களுக்கு அங்கிள்.
ஏய் யாரடி அங்கிள்ன்ற?
உங்களதான் அத்தான் 30 ஆயிடுச்சுல்ல உங்களுக்கு, அப்பனா நீங்க அங்கிள் தானே? அங்கிள்.
ஹலோ, உங்களுக்கும் 30 ஆகும்.
பரவாயில்லம்மா, அப்போ எங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கும், அதனால அப்ப நாங்க ஆண்டின்னு சொன்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நீங்க அன்மேரிட்லயே அங்கிள் ஆயிட்டீங்க. Uncle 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 uncle.
ஆனா உன் சேட்டையும் வாய் குறையவே இல்லை. அந்த விஷயத்த நீங்க சொல்லியிருக்கணும், இங்க பேசியிருக்கணும்.
எங்க வேணாலும் பேசுவேன் அங்கிள் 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 அங்கிள்.
ஏய் அப்படி கூப்பிடாதடி, நீ கூப்பிட்டா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, கூப்பிடாத.
நான் அப்படிதான் கூப்பிடுவேன் uncle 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 uncle.
சரி பரவாயில்ல, கூப்பிட்டு போ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஓகேவா ஆண்டி?
எனக்கு ஆண்டியாக இன்னும் வயசு இருக்கு அங்கிள்.
ஆப்வியஸ்லி அங்கிளோட பொண்டாட்டி என்னன்னு சொல்லுவாங்க? ஆண்டின்னு தான் சொல்லுவாங்க. அதனால நீங்க ஆண்டி தான், ஓகேவா? Aunty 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 aunty.
சரிம்மா போதும். நைட் என்ன சாப்பிட்டீங்க?
வச்சுட்டு போன தக்காளிக்கு வந்துச்சா, அதை வச்சுக்கிட்டு சப்பாத்தி சுட்டு சாப்பிட்டுட்டோம்.
யார் குக் பண்ணா?
உங்க அண்ணி.
ஆமா, எங்க அண்ணன் என்ன ஆள் அட்ரஸே காணோம். நான் வந்துட்டேன்னு சொல்லும்போது ஓகேடா அப்படின்னு ஒரு மெசேஜ். அதுக்கப்புறத்துல இருந்து ஒண்ணுமே காணுமே. ஏன், என்ன விஷயம்? ஏன் என்கிட்ட பேசல? என்ன விஷயம்?
நீ கிளம்பும் போது அண்ணின்னு கூப்பிட்டு பேசினல, அது என்னன்னு கேட்டான். ஸோ நாங்கள் நடந்ததை சொன்னோம். அதுல இருந்து உங்க அண்ணனுக்கு ஒரு கில்ட்டு ஃபீல், எப்படி ஃபேஸ் பண்றதுன்ட்டு. அதனால ஐயா ரொம்ப குழம்பி தவிச்சிட்டு இருக்காரு. என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு. உங்ககிட்ட எப்படி சொல்றது, உன்னை எப்படி கன்வின்ஸ் பண்றது, அந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு அமைதியா இருக்காரு. என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆமா, அப்பப்போ ஏன் அவனை சுத்தி காத்து சவுண்ட் கேட்குற மாதிரி இருக்கு?
வெளியே இருக்கேன்லாமா, அதனால அப்படி கேக்குது, வேற ஒன்றும் இல்லை.
சரி, எப்ப கிளம்புவ?
இன்னும் 5 மினிட்ஸ்.
அப்ப அது வரைக்கும் பேசலாமா?
பேசலாம் பேசலாம், சொல்லுங்க என்ன?
சரிடி பொண்டாட்டி, ஒரு வாட்டியாவது பாசமா சொல்றேன், ப்ளீஸ் டி.
சவா முடியல அம்மே. நான் உங்ககிட்ட பாசமாக தான் சொல்றேன். நீங்க புரிஞ்சுக்கலன்னா நான் என்ன பண்றேன் எனக்கு புரியல. சரி வெயிட் பண்ணுங்க. I love you அத்தா, love you, love you, love you, love you, love you அத்தா.
கடமைக்கு சொல்லிட்டு பாசம்னு சொல்லு.
அம்மா இது என்ன உங்க பிளானா? நிறைய வாட்டி கேட்கறதுக்காக இப்படி என்னை ஏமாத்துறீங்களா? எனக்கு புரியல. இதே சட்டை நிறைய வாட்டி வாங்குறீங்க அதானே?
I do love you பொண்டாட்டி, love you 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 love you.
இதெல்லாம் நான் கேட்கவே இல்லையே.
சரி, நான் கேட்குறேன், எனக்கு தான் இது இந்த நாலு.
போதும் போதும்.
கஞ்ச பிஸ்னரியாவே இருக்கா, முடியல விட்டுட்டேன்.
சரி உங்க 5 மினிட்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் வச்சிடவா?
சரி, இப்போ எங்க இருக்க நீ?
அது வந்து வந்து
எங்க இருக்க சொல்லு.
வீட்டு வாசல்ல நிக்கிறாமே.
ஏய், 5 நிமிஷம் தானே கிளம்ப போறேன், அதுக்கு எப்படி வீட்டு வாசல்ல வந்து நின்னு? எனக்கு புரியல.
அது அப்படி இல்லாமே 5 நிமிஷத்துல வீட்டுல ரீச் ஆயிடுவேன்றத முடிக்காம வெறும் 5 நிமிஷம்னு சொன்னேன், அவ்வளவுதான்.
ஃப்ராடு, இதுக்கு தான் உன்னை ஃப்ராடுன்னு சொல்றது. ஃப்ராட் வேலையா பண்ணு. வண்டி ஓட்டிக்கிட்டே பேசியிருக்கோம், என்ன பண்ண தெரியாது உனக்கு திமிரு தானே?
தான் அதனால நான் சேஃபா தான் ஓட்டுவேன். ப்ளூடூத் போட்டிருந்தேன், ஹெல்மெட் போட்டிருந்தேன். ஓகேவா? என் வண்டி 30க்கு மேல போகாது பேபி. ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
அதனால நான் ஸ்பீடெல்லாம் ஓட்ட மாட்டேன். நான் சேஃபாக தான் ட்ரைவ் பண்ணுவேன், பயப்படாதீங்க. அதுவும் நான் வர ரோடு மெயின் ரோடே கிடையாதுமா, குட்டி குட்டி சந்து தான். அதான் இப்போ வர டைம் ரொம்ப காலியாக காமாக இருக்கும். சேஃப்டி இல்லாமல் நான் பண்ண மாட்டேன்.
அப்ப அந்த காத்து சவுண்ட் வந்து வண்டி ஓட்டின சவுண்டு.
ஆமாண்டி தங்கம். ஆனால் பாருங்க, ஆரன் சவுண்ட் கேட்டுச்சா? அது மாதிரிலாம் எதுவுமே கேட்காது, வெறும் காற்று தானே. எங்கள் வீடு இங்கே இருக்கிறதுனால குழந்தைங்க அடிக்கடி ரோடுக்கு வருவாங்கன்றதுனால ரொம்ப ஸ்லோவாக தான் ஓட்டுவேன். அஃப்கோர்ஸ் இவ்வளோ லேட் நைட்டில் வரமாட்டாங்க. இருந்தாலும் இந்த ரோட்ல நான் ஒரு ஸ்பீட் பழகிட்டேன். அதனால இவ்வளோ ஸ்லோவாக தான் நான் வருவேன், பயப்படாதீங்க. நியாயமாக இந்த ரோட்ல இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு நான் வர ஸ்பீட் வந்து 8 to 10 minutes, ஓகேவா? Normal speed. ஆனால் நான் இங்கே வர்றதுக்கு 15 to 20 minutes ஆகும். அப்போ நான் எவ்வளோ ஸ்லோவாக ஓட்டுவேன்னு பார்த்துக்கோங்க. நான் ஸ்பீடாக ஓட்ட மாட்டேன் தங்கோ, டென்ஷன் ஆகாத தங்கோ, ப்ளீஸ் டி பட்டு. நான் பல பேர் உயிரை காப்பாத்துறதுக்காக படிக்கிறேன். நானே யாருன்னா இப்படி பண்ணுவேனா? அதனால சேஃபாக தான் ஓட்டுவேன், பயப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, கத்தாதீங்க. நான் ரொம்ப ஸ்லோவாக தான் வரேன், புரியுதா? நான் அதனால தான் மெயின் ரோட் கூட ப்ரிஃபர் பண்ணாமல் இந்த ரோட்ல வரேன், புரியுதா?
ஆனா மேடம் கார் மட்டும் வேகமா ஓட்டுவீங்க அப்படிதானே?
அம்மே அது ஈஸியார். அதனால அதை விட அப்பதான் என் இன்டென்ஷன் சொன்னேன்ல, அதை ஏன் இப்போ ஞாபகப்படுத்துறீங்க? அதான் நான் சொல்லிட்டேன்ல. அப்புறம் நானே என் ஃப்ளாஷ்பேக் எடுப்பேன், ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரி சரி, வேண்டாம், ஃப்ளாஷ்பேக் வேண்டாம், நம்ம நார்மலாவே பேசலாம்.
சரி அம்மே, நான் ஃபோனை வச்சிடவா? Good night.
ஏய் என்னடி குட் நைட் சொல்ற, போனை வைக்கிற, எனக்கு புரியல.
ஆமா அம்மே, வீட்டுக்கு வந்துட்டேன்ல, போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகணும். வேற என்ன பேச இருக்கு? ஃப்ரெஷ்அப் ஆக வேண்டாவா?
ஏய் பேசுடி, ஏன்டி இப்படி பண்ற?
அம்மே வீட்டுக்கு வந்துட்டேன்னா யூனிஃபார்ம்ல உட்கார பிடிக்காது பட்டு. அந்த யூனிஃபார்மை சேஞ்ச் பண்ற வரைக்கும் இரிட்டேட்டாக தான் இருக்கும். சரி, நான் வேணா குளிச்சுட்டு வந்து பண்ணட்டுமா?
Any help?
கண்டிப்பா தேவைப்படுது. தயவு செஞ்சு ஃபோனை வச்சுட்டு கிளம்புங்க. நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்து உங்களுக்கு கால் பண்றேன்.
பொண்டாட்டி.
நான் தான்மா, நானே இல்லை நான் சொன்னேன். ஒரு 10 10 நிமிஷம் ப்ளீஸ் பிரேக் கொடுங்க. நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு அம்மாவுக்கு ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட பேசுறேன், ஓகேவா?
10 மினிட்ஸ் தான், புரியுதா? அப்புறம் 11th மினிட்ஸ்ல நான் கால் பண்ணிடுவேன்.
சரி சரி, டைமிங்னா டைமிங் தான். சரி, உங்க 10 மினிட்ஸ் இன்னும் 2 மினிட்ஸ் கழிச்சு தான் ஸ்டார்ட் ஆகுது.
புரியுதா?
ஃப்ராடு, 12 மினிட்ஸ் கேட்கறதுக்கு இப்படி ஏமாத்துறியா?
அப்படி இல்லடி தங்கம், நான் என்ன பைக்கை உள்ள விடல தங்கம். பைக்கை விட்டுட்டு ஸ்லிப்பர் கழட்டிட்டு, உங்களுக்கு தெரியல, பைக் இழுத்து உள்ள விட்டு லாக் போட்டு கேட்லாம் சாத்தவே எவ்வளோ நேரம் ஆகும். ஆனா நான் அதெல்லாம் கணக்கு போடாம சரி எக்ஸ்ட்ரா 2 மினிட்ஸ் தானே கேட்குறேன்.
சரி சரி, 13th மந்த்ல இருந்து கால் பண்ணுவேன், புரியுதா? எடுத்தாகணும்.
சரிடி அம்மு, எடுக்கிறடி தங்கம். Okay, good night, take care, bye bye.
என்னடி குட் நைட் டேக் கேர்லாம் சொல்றியே?
சரிம்மா, பழக்க தோஷத்துல சொல்லிட்டு எல்லாத்தையும் அழிச்சிருங்க. நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்து பண்றேன். நீங்க உங்க வேலையை அது வரைக்கும் பார்த்துட்டு இருங்க, ஓகேவா?
Okay okay.
மார்னிங்மா.
என்னடி ரொம்ப டயர்டா? இவ்வளோ நேரம் கழிச்சு எழுந்துக்கிற?
தெரியலம்மா, அங்கேருந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்தது, உடனே ஹாஸ்பிட்டல் போய் ஒர்க் பண்ணது, அதனால அங்கே செம்ம வேலையா, அதனால எப்படி தூங்குனேனே தெரியலம்மா. டைனிங் டேபிள் உட்காந்த ஞாபகம் நோட்டம்தாம்மா இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா பெட்ரூம்ல எழுந்துக்கிறேன்.
அதான் உங்க வீட்டுக்காரர் ஒரே ஃபோன் பண்ணிட்டு இருந்தாரோ?
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாண்டி, வீரா பண்ணிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் நான் எடுத்துட்டு நீ தூங்கிட்ட அப்படி சொன்னேன். அவ்வளோதான். அப்படியே ரொம்ப அதிர்ச்சியா கேட்குறான், என்னது தூங்கிட்டாளா அப்படின்னு கேட்டான். அப்புறம் சரி தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டான். எழுப்புவான்னு கேட்டேன், வேண்டான்னு சொல்லிட்டான்.
அச்சச்சோ!
ஏய் என்ன?
ஒன்றும் இல்லைம்மா. சரி, நாம அந்த வீட்டுக்கு போலாமா?
இரு, கொஞ்சோண்டு வேலை இருக்கு, ஒரு 10 நிமிஷம் வேலை இருக்கு கிச்சன்ல, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன். நீயும் சாப்பிட்ரு, அதுக்கப்புறம் நம்ம போகலாம். நீ தனியா அந்த வீட்டுக்கு போக தேவையில்லை, புரியுதா?
சரிம்மா சரி, நான் தனியாக போல, நான் சாப்பிட்டுட்டு வரேன். நீங்களும் உங்கள் வேலையை முடிச்சுட்டு வாங்க.
சரி ஒரு 5 நிமிஷம் ரெடி, முடிச்சுட்டு வந்துடுறேன்.
சரிம்மா, வேலையை பாருங்க. அச்சச்சோ, ஃபோன் பேசாம தூங்கிட்டோமா? எப்படி தூங்கணும்னு வேற தெரியலையே. அவர் வேற என்ன நிலையில இருப்பாருன்னு தெரியலையே. கடவுளே, இப்போ பண்ணிடுவோம். இன்னும் லேட்டாச்சுன்னா அவ்வளோதான். நாம இப்பவே காலை போட்டுடலாம்.
பரவாயில்ல, இப்பவாவது ஒரு புருஷன் இருக்கான், அவனுக்கு பேசணும்னு தோணுச்சு. அந்த வகையில சந்தோஷம்தான். சொல்லுங்க, இப்பவாவது எங்க ஞாபகம் இருந்துச்சா?
அம்மே சாரி அத்தான், தெரியாம தூங்கிட்டேன். நிச்சயமா டயர்ட்ல தூங்கிட்டேன்ப்பா. ப்ளீஸ் கோவம் வேண்டாமே, ப்ளீஸ்.
நான் கோவப்பட போறோம்? நாங்க கோவப்பட்டா யாருக்கு என்ன? நாங்க எப்படி போனா என்னன்னு தானே எல்லாரும் இருக்காங்க. அப்புறம் என்ன? பத்தி கவலை இருந்தா யாராவது தூங்கிருப்பாங்களா? நாங்க தேவையில்லைன்னு தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்றது?
அம்மே அப்படி பேசாதீங்க. நிஜமா நான் எப்படி தூங்கினேன்னு எனக்கு தெரியாதுமா. நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்து ஹாலில் அம்மாட்ட பேசிட்டு இருந்தேன்னா, அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நான் சாப்பிட்டு தான் போகணும் அப்படி சொன்னாங்க. இல்லை நீ ஏமாத்திடுவ, சாப்பிடாம போய் பாருன்னு திட்டினாங்க. சரி நான் உட்காந்தேன். சரி சாப்பிட்டு வந்தா உங்ககிட்ட ரொம்ப நேரம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்துட்டேன். ஆனா நான் அப்படியே தூங்கிட்டு இருக்கேன். எப்படி தூங்கணும் நிஜமா எனக்கு தெரியல. நான் தூங்கிட்டேம்மா அப்படியே, சாரிம்மா. காலையில தாம்மா எழுந்தேன். எழுந்து பார்த்தா ரூம்ல இருக்கேன். நான் எப்படி ரூமுக்கு வந்தேன்னு கூட எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு அப்பா தான் நான் ஹால்லயே தூங்கிட்டேன்னு தூக்கிட்டு வந்து என்ன ரூம்ல போட்டிருப்பாரு. அப்படி இருக்கும்போது அப்படி கோச்சிக்கிட்ட அப்படி ப்ளீஸ் ப்ளீஸ் மன்னிச்சிடுங்களேன்.
ஏய், அப்ப நீ சாப்பிடவே இல்லையா? சாப்பிடாம தூங்குனா?
இல்லம்மா சாப்பிடாம தான் தூங்கினேன்.
அறிவு இருக்கா இல்லையா? அது என்ன சாப்பிடாம தூங்குற பழக்கம்? நைட்டு சாப்பிட்டு தூங்கணும்னு சொல்லியிருக்கேன்ல.
அம்மா, நான் தான் தூங்கிட்டேனே. நான் எப்படி சாப்பிட்டேன்னா இல்லைன்னு எனக்கு தெரியும். எப்படி நான் சாப்பிட்டுருப்பேன்? நான் தான் டயர்ட்ல தூங்கிட்டேனே. ப்ளீஸ் திருப்பி அதுக்காக டென்ஷன் ஆகாதீங்க ப்ளீஸ். டி தங்கம், என் செல்லம் இல்லை, என் வயிறம் இல்லை, கோவப்படாதம்மா, புரிஞ்சுக்கொடி பட்டு. இப்ப நான் பேசுறேன்ல, ப்ளீஸ்.
இப்போ சாப்பிட்டியா இல்லையா?
இதோ சாப்பிட போறேன்டி தங்கம், நீ டென்ஷன் ஆகாதடி தங்கம், புரிஞ்சுக்கொடி ராஜா, என் செல்லம் இல்லை, என் வயிறம் இல்லை. நீங்க உங்க டின்னர் சாப்பிட்டீங்களா?
இல்ல, இப்ப போய் சாப்பிட போறேன்.
அப்ப போய் சாப்பிடுங்க, போங்க போய் சாப்பிடுங்க, ஓடுங்க.
அப்ப நீ எப்ப சாப்பிடுவ?
இதோ இப்ப சாப்பிட போற பட்டு. சாப்பிட்டுட்டு அந்த வீட்டுக்கு போயிட்டு வரேன். போயிட்டு எல்லாருக்கும் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு வந்துடுறேன். என்ன ஓகேவா? அப்புறம் வந்து உங்ககிட்ட பேசட்டுமா?
அந்த வீட்டுக்கு போக போறியா?
ஏம்மா ஏன் அதுக்குள்ள சோக வாய்ஸ்? நான் அம்மாவை தான் கூட்டிட்டு போறேன், தனியா போல, போதுமா?
அப்படியா? அப்போ ஓகே.
ஆமா, நான் சாப்பிட்டு அங்க போயிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ள நீங்க சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க, ஓகேவா? நான் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்றேன்னா அப்புறம் நாம பேசுவோமா, சரியா?
அங்க என்ன நடக்குது, அங்க நீங்க என்ன பேசுறன்றதை நான் கேட்கணும்.
அத்தான் அடி வாங்க போறீங்க. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? வர வர நீங்க இதே ஹேபிட்டா இருக்கீங்க பாருங்க, அவ்வளவுதான் உங்களை. அதெல்லாம் முடியாது. நீங்க சாப்பிட்டு சமத்து பையனா இருங்க, நான் வந்து பேசுறேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் அங்க பேசுறதை கேட்கணும், கேட்டே ஆகணும். அப்பதான் நான் சாப்பிடுவேன், பேசுவேன், எல்லாம் பண்ணுவேன். எல்லாம் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இப்படியே உட்காருவேன்.
சும்மா இதுக்குள்ள அடம் பிடிக்க கூடாதுமா. அடம் பிடிச்சிங்கன்னா அவ்வளவுதான். அடம் பிடிக்கிறது, பிளாக்மெயில் பண்றது, கண்டிஷன் போடுறதெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா அவ்வளவுதான், பெரம்பு தான். ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க வந்தோடனே பெரம்பு பிஞ்சிடும் உங்களுக்கு.
ஒழுங்கா சாப்பிட்டு உட்காருங்க, நான் வரேன்.
நீ என்ன சொன்னாலும் என் காது கேட்காது. நாங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சே ஆகணும், தெரிஞ்சே ஆகணும், தெரிஞ்சே ஆகணும், தெரிஞ்சே ஆகணும், தெரிஞ்சே ஆகணும்.
அப்ப மாத்திக்க மாட்டீங்க. உங்க முடிவுல வந்து மாறுறதா இல்ல?
ஆமா, மாத்திக்க மாட்டேன், மாத்திக்க மாட்டேன், மாட்டேன்னா மாட்டேன், மாட்டேன்னா மாட்டேன், மாட்டேன்னா மாட்டேன்.
சரிம்மா கேளுங்க, தயவு செஞ்சு நிறுத்துங்க. சரி சாப்பிட்டு வெயிட் பண்ணுங்க, நாங்க போயிட்டு கால் பண்றேன். ஓகேவா?
முடியாது, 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 முடியாது.
சரிம்மா லைன்லயே இருங்க, லைன்லயே போய் சாப்பிடுங்க. நான் லைன்லயே இருக்கேன். ஓகேவா? அப்படியே நாங்க போறேன், அப்படியே அங்க என்ன நடக்குது கேளுங்க. போதுமா?
இப்போ ஓகே அப்படின்னா நான் சாப்பிடுறேன். கட் பண்ணக்கூடாது.
சமத்து பையனா சாப்பிட்டு வெயிட் பண்ணுங்க. ஓகேவா? குட் பாயா ஒழுங்கா போய் சாப்பிடுங்க. நான் கட் பண்ண மாட்டேன். ஃபோன் ப்ளூடூத்ல தான் இருக்கு, அப்படியே கேளுங்க. போதுமா? ஆனால் தயவு செஞ்சு ஃபோன்ல ரியாக்ட் பண்ணக்கூடாது அங்க என்ன நடந்தாலும். புரியுதா? அமைதியா கேட்கணும்.
சரி, அமைதியா கேட்பேன். சரி, நான் சாப்பிட்டு வரேன். கட் பண்ண மாட்டேன்ல?
பண்ண மாட்டேன் தங்கம், போய் சாப்பிடுங்க போங்க.
ஏய் சாப்பிடவா, எல்லாத்தையும் வச்சிட்டேன் பார்.
இதோ வந்துட்டேம்மா, 1 மினிட்ஸ் வந்துடுறேன். சரி நான் சாப்பிட்டாங்க கிளம்புறேன். லைன்லயே தான் இருப்பேன். ஒழுங்கா போய் சாப்பிடுங்க. கால் கட் பண்ண மாட்டேன். போதுமா? போய் சாப்பிடுங்க.
ஓகே, கால் கட் பண்ணாத ப்ளீஸ். நான் போய் சாப்பிட்றேன்.
பண்ண மாட்டேன் அத்தான், போய் சாப்பிடுங்க போங்க. அப்பா 20 குழந்தைய கூட மேய்ச்சிடலாம் போல. ஆனா இவர் ஒருத்தர் மேய்க்கிறது இருக்கே, என்னால முடியல. டயர்டாயிடுது. முடியலடா சாமி, முடியல.
நீ என்னை திட்டுறது எனக்கு கேட்குது. என்ன திட்டுறல நீ?
சரி பட்டு என் வயிறாண்டி, நீ உன்னை திட்டு வேணா. போங்க போங்க, ஒரு போய் சாப்பிடுங்க, ஓடுங்க. குட் பை சமத்து பையன். போங்க பாப்போம்.
என்னன்னு தெரியல மச்சான், அந்த ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் குழந்தை இந்த வீட்டுல தங்குறதே இல்லை. ஏன் தங்க மாட்டான்னு தான் புரியல. என்னதான் பிரச்சனைன்னு தெரியல, சொல்லவும் மாட்றா. நேத்து ஊர்ல இருந்து வந்தோம், இன்னும் நம்மள பார்க்கல. எனக்கு புரியல. நம்மள ஒரு நாள் பார்க்காம பேசாம இருந்ததே கிடையாது. இப்ப என்னடானா இந்த வீட்டுக்கும் வரதில்ல, நம்மளையும் பாக்குறது இல்ல. என்ன பிரச்சனைன்னு தான் புரியவே மாட்டேங்குது. சொல்லவும் மாட்றா. மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருக்க மாதிரியே தோணுது.
நானும் போய் பார்த்தேன், வரலன்னு தான் சொன்னாங்க. வேலை வச்சா அப்படியே வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கா. 2 வாட்டி போய் பார்த்தேன், அப்பயும் வரல வரலன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் இங்கிருந்தே கேட்டேன், 7 மணிக்கு ஒரு வாட்டி, 7:30 மணிக்கு ஒரு வாட்டி, ஆகும் வரலன்னு தான் சொன்னாங்க. ஒருவேளை லேட் நைட்டா வந்திருப்பா போல, அதான் வரல, அப்படியே தூங்கிட்டு இருப்பா. இப்ப எழுந்து வருவாளோ இல்ல அப்படியே எழுந்து வேலைக்கு ஓடிடுவாளோ யாருக்கு தெரியும். அவ அப்படிதான் இருக்கா. எல்லாம் உங்க செல்லம் தான். உங்க செல்லம் கொடுத்து அவளை கெடுத்து வச்சிருக்கீங்க. வேற என்ன சொல்றது, வேற ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல.
ஆமா மச்சான், என்னன்னு சொல்ல தெரியல. ஏய் சும்மா என்ன செல்லம் செல்லோன்ற? அவ என்ன அப்படி கெட்டு போயிட்டா, இல்ல என்ன கெட்டது பண்றா? புரியல.
என் பொண்ணை குறை சொன்னீன்னா அவ்வளவுதான். அவ அதிகமா செலவு பண்றாளா, எவ்வளவு சிக்கனமா இருக்கா, அவ வேலையை அவ தானே பாத்துக்கிறா, அவ என்ன பண்றா, வேலைக்கு போறா அவ்வளவுதான். அதை தாண்டி வேற என்ன பண்றா, எங்கன்னா ஊர் சுத்துறாளா, ஏதாவது பண்றாளா, இல்ல யாருக்குள்ள எங்கன்னா போறாளா, எதுவுமே இல்ல. இதே ஹாஸ்பிட்டல் போகும்போது மட்டும் சொல்றல, எங்க எல்லாரும் புகழ்த்துறவங்க பெருமையா இருக்குங்க, அப்ப மட்டும் பெருமைப்படுறல, இதெல்லாம் எப்படி அவ இப்படி வேலை செய்யறதுனாலதான். சும்மாவே குறை சொல்லி என் பொண்ணு.
அதானே உங்ககிட்ட போய் சொன்ன பாருங்க, நீங்க தான் அப்பா பொண்ணாச்சே, உங்ககிட்ட வர முடியுமா? ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணும் இல்லை.
நான் கூட அவளை பொறுப்பில்லாம் சொல்ல மாட்டேன். ஆனா ஏன் இங்க வரமாட்றா அதுதான் புரிய மாட்டேங்குது. என்னவோ மறைக்கிறா, அது என்ன பிரச்சனைன்னு தான் தெரியல.
அதுதான் மச்சான் புரியல எனக்கும். ஒருவேளை அவங்க தனியா இருக்காங்கன்னு அவங்க கூட இருக்காளா, என்ன கதைனே தெரியல. ஏதாவது பிரச்சனை மட்டும் இருக்கட்டுமே, அப்புறம் இருக்கு. ஏதோ மறைக்கிற மாதிரியே இருக்கு மச்சான். அதுதான் என்னன்னே புரிய மாட்டேங்குது. ஏன் மறைக்கிறான்னு தான் தெரியவே மாட்டேங்குது.
இப்படி யாரும் உங்க பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டாங்க. உங்க பொண்ணு எந்த பிரச்சனையும் பண்ணாம இருந்தா சரி, புரிஞ்சுதா? வாங்கக்கா வாங்க, உங்களுக்காவது இங்க வரணும்னு தோணுச்சே. அப்படி சொல்றேன், உங்க பொண்ணுக்கு தான் எங்களை பார்க்க பிடிக்காது, உங்களுக்காக வரணும்னு தோணுச்சு, அதான் சொல்றோம். எல்லாம் வருவாமா, எங்க போயிட போறா, இங்க தானே இருக்கா, வருவா வருவா. ஊருக்கு போயிட்டு வந்து ஊர் கதை சொல்லுவா, பசங்க எப்படி இருக்காங்க என்ன கதை சொல்லுவான்னு பார்த்தா அப்படியே வந்தா அப்படியே வேலைக்கு போயிட்டா, கேட்டா வருவான்றீங்க.
நான் வந்துட்டேன். என்ன எல்லாரும் என்ன திட்டிட்டு இருக்கீங்களா? என்ன மீ என்ன ரொம்ப திட்டுவீங்க போல.
வாடா தங்கம், வா வா வா. இப்போ இந்த அப்பாவை பார்க்கணும்னு தோணுச்சு. போனோடனே இந்த டேடிலாம் மறந்துட்டல, அவ்வளவுதான் டேடிலாம். ஒரு செமினார் போனா அவ்வளவுதான்.
ஆமா மச்சான் ஆமா, அது என்னவோ உண்மை. ஒரே ஒரு செமினாருக்கு போயிட்டு நம்மெல்லாம் யாரோ மாதிரி நம்மளெல்லாம் மறந்தாச்சு. அவங்க அவங்க அப்படியே அவங்க உண்டு, அவங்க பிஸி, அவ்வளவுதான். நம்மளெல்லாம் கண்டுக்கவே இல்லை.
டாடி அப்படி பேசாதீங்க டாடி. உங்களுக்கு தான் தெரியும்ல நீங்க பண்ணும்போது நான் எவ்வளவு பிஸியா இருந்தேன்ட்டு. நீங்க பண்ணி நான் எடுக்காம இருந்தேன்னா மறந்துட்டெல்லாம் சொல்லாதீங்க டாடி, எனக்கு கஷ்டமா இருக்கு. மாமா நீங்க கூட இப்படி சொல்றீங்க? அப்படிலாம் சொல்லாதீங்க ப்ளீஸ், எனக்கு கஷ்டமாயிடும். லவ் you மாமா, ப்ளீஸ் மாமா, அப்படி சொல்லாதீங்க மாமா. Love you love you love you love you, please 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 please, அப்படி சொல்லாதீங்க மாமா. என் செல்ல மாமால, என் தங்க மாமால, என் வைர மாமால, அப்படி சொல்லாதீங்க ப்ளீஸ்.
இந்த ஐஸ் கொண்டும் நான் ஏமாறுறதா இல்லை, நல்லா ஏமாந்துட்டேன் தெரியுது.
பாருங்க டாடி மாமாவை.
கரெக்டா தான் சொல்றாரு.
டாடி சாரி டாடி, என் செல்ல டாடி, என் தங்க டாடி இல்ல. செமினார் நீங்க பாத்தீங்கல்ல, நீங்க பண்ண ஏன் எடுக்காம இருந்தேன்னா ஏன் daddy please daddy, love you daddy, love you love you love you love you, please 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 daddy, please daddy.
இந்த ஐஸ் வைக்கிறது எப்படின்ட்டு உங்ககிட்ட கத்துக்கிட்டா போதும். எப்பேற்பட்டவங்களையும் ஐஸ் வச்சு ஏமாத்திடுவேன், அப்படிதானே?
டாடி சமாதானம் ஆனீங்களா இல்லையா ப்ளீஸ் சொல்லுங்க.
இப்படி என் பொண்ணு ஐஸ் வச்சதுக்கு அப்புறம் நான் எப்படி சமாதானம் இருப்பேன்? அதெல்லாம் ஆயாச்சு ஆயாச்சு, கோவம்லாம் இல்ல, சும்மா தான் நாங்களும் ஒன்று வெறுப்பேற்றணும்.
Daddy love you.
சரி தங்கம்.
என்ன மாமா நீங்க சமாதானம் ஆகலையா?
நீ இவ்வளவு கொஞ்ச அப்புறம் நாங்க சமாதானம் ஆகாம இருப்போமா? சும்மாடா உன்னை வெறுப்பேத்தணும், வேற ஒண்ணும் இல்லை.
மாமா லவ் you மாமா. இதான் என் செல்ல மாமான்றது. அதுதான் என் செல்ல மாமா, என் செல்ல டாடி.
என்னடா அங்க ஜாலியா இருந்தியா? நல்லா பொழுது போச்சா? சந்தோஷமா தானே இருந்தா?
அதெல்லாம் நான் ரொம்ப ஜாலியா ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்ப்பா.
சரிடா.
நம்மெல்லாம் கேட்டா ஒண்ணு கூட தரதில்லை. எவ்வளவு கெஞ்சி கூத்தாடு ஆஹா. ஆனா அங்கெல்லாம் கேட்காமலே வாரி வழங்குறாங்க. ஒருவேளை என்ன பிடிக்காதோ, அதனாலதான் எனக்கு தரது இல்லையோ. அவங்களுக்கு பிடிக்கும் போல, அதனால அவங்களுக்கு வாரி வழங்குறாங்க போல. நான் தான் கேனத்தனமா ஏமாந்துட்டு இருக்கேன் போல.
அம்மே பேச முடியாத சுச்சுவேஷன்ல ஏதாவது டைலாக் பேசுனீங்கன்னு வைங்களேன், அவ்வளோதான். உங்க அமைதியா இருங்க, இதை கட் பண்ணிடுவேன்.